கருணாநிதி பேசிய பேச்சுக்களை எல்லாம் முரசொலி பத்திரிகையிலும் மற்ற பத்திரிகைகளும் எடுத்து படித்து பாருங்கள். ஸ்டாலின் படிக்க மாட்டார், அது எனக்கு தெரியும். நீங்களாவது படித்து பாருங்கள். ஊரை அடித்து உலையில் போடுவதில் உங்களை விட தேர்ந்த மனிதர்கள் யாருமே கிடையாது. உங்களை ஒப்பு நோக்குகிற பொழுது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருப்பவர்கள் ஓரளவு அப்பாவி. எனக்கு ரெண்டு பேரையும் பிடிக்காது, அது வேறு. நண்பர்களை, கொள்ளையடிப்பது எப்படி என்பதை கலையாக கற்ற கூட்டம் அல்லவா அது? மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி மட்டும் தமிழகத்தில் அமைந்தால், ரஜினிகாந்த் சொன்னதை நான் மாற்றி சொல்கிறேன், போராட்டங்களால் நாடு சுடுகாடாகும் என்று சொன்னார் அவர். திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் அந்த கணத்திலேயே மயானமாகிவிடும் தமிழ். நடிகர் திலகம் சிவாஜி கணேசனை நான் ரசித்ததைப் போல உலகத்தில் எந்த சிவாஜி ரசிகனும் ரசித்திருக்க மாட்டான். எந்தெந்த படத்தில் அவர் எப்படி நடப்பார், எப்படி வாயசைப்பார், எப்படி கண்ணை திருப்புவார், எப்படி தோளை உயர்த்துவார், அப்படியே செய்வேன். ஆனால் அந்த சிவாஜி கணேசன் 1989 தமிழ்நாடு ஜனதாதளத்தினுடைய தலைவராக வந்த பொழுது அதன் பொதுச் செயலாளராக இருந்த நான் கவர்ச்சி அரசியலை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன், நான் காமராஜ் தொண்டன் என்று சொல்லிவிட்டு வெளியே வந்தேன். கட்சியை விட்டு வெளியேறினேன். தமிழ்நாட்டில் நிர்வாகத்துறையில், ஆட்சி துறையில் எந்த ஊழல் எப்படி பிறந்தது என்று நீங்கள் ஆய்வு செய்தால் அது தொடங்குகிற இடம் கோபாலபுரமாகத்தான். 500 ரூபாய் நோட்டுக்கும் 500 மில்லி சாராயத்திற்கும் ஒரு பிரியாணி பொட்டலத்திற்கும் தங்களை விற்றுவிடுகிறார்கள் என்று சொல்கிறீர்களே, இவர்களின் மூலம்தான் ஒரு மகத்தான மாற்றத்தை இந்த தமிழகம் சந்திக்கப் போகிறது. அவர்களுடைய நம்பிக்கைக்குரிய மனிதர்கள் இன்றைய அரசியல் உலகத்தில் இல்லை என்று கருதுவதனால், சரி கொடுப்பதை கொடுக்கட்டும், அதை வாங்கிக் கொள்வோம் என்று அவர்கள் கை நீட்டுகிறார்களே தவிர, அவர்கள் நெஞ்சில் ஏற்றி போற்றுகிற ஒரு மனிதன் மற்றும் அரசியல் களத்தில் வந்து நின்று விட்டார். நான் சத்தியமிட்டு சொல்கிறேன், தமிழகத்திலே உள்ள வாக்காளர்கள் பணம் குறித்து ஒருபோதும் சிந்திக்க மாட்டார். எம்ஜிஆர் அரசியலுக்கு வந்த பொழுது எம்ஜிஆர் பணம் கொடுத்தா வாக்குகளை பெற்றார்? எம்ஜிஆர் சாதியை சொல்லியா வாக்குகளை பெற்றார்? எம்ஜிஆர் மதங்களை பற்றி பேசியா வாக்குகளை பெற்றார்? யோசித்து பாருங்கள். ஒரு குறிப்பிட்ட சாதி கணிசமாக இருக்கக்கூடிய தொகுதியில் முற்றிலும் அந்த சாதியில் இல்லாத வேறொரு மனிதனை அங்கே கொண்டு வந்து நிறுத்தி அவனை வெற்றி பெறச் செய்யக்கூடிய சாதனை எம்ஜிஆருக்கு இருந்தது.
எனவே எம்ஜிஆர் ஒரு மதம் சார்ந்தோ ஒரு சாதி சார்ந்தோ தன் அரசியலை நடத்தவில்லை. ஒருபோதும் வாக்காளர்களிடம் பணத்தை கொடுத்து அவர் வாக்குகளை பெறுவதற்கு முயன்றதே இல்லை. 1973 நடைபெற்ற திண்டுக்கல் தேர்தலில் ஆத்தூர் சட்டமன்ற தொகுதியில் களப்பணியாற்றியவன் நான், காமராஜரின் தொண்டனாக. என் கண் முன்னாலேயே பார்த்தேன். அந்த இரட்டை இலை சின்னத்தை ஒவ்வொரு பெண்மணியும் தன் இதயத்திலே முழுமையாக உள்வாங்கி வைத்துக் கொண்டார். தேர்தல் நடக்கிற நேரத்தில் எனக்கான வருத்தம் அப்பொழுது திராவிட முன்னேற்றக் கழகம் தண்டிக்கப்பட வேண்டும். எனக்கு அதில் இரண்டு கருத்துக்கு எப்பொழுதும் இடமே கிடையாது. ஆனால் ஒரு மகத்தான தியாகி, தன்னலமற்ற துறவி, இன்னும் ஓராயிரம் ஆண்டுகள் ஆனாலும் கூட இப்படி ஒரு மனிதனை சந்திக்க முடியுமா என்று நினைக்கக்கூடிய அளவுக்கு தன் வாழ்வை செதுக்கிக் கொண்ட ஒரு அரசியல் விஞ்ஞானி, அந்த காமராஜர் தோற்கடிக்கப்படுகிறார் என்கிற பொழுது, அந்த காமராஜருடைய வேட்பாளரும் தோற்கடிக்கப்படுகிறார் என்கிற பொழுது மனம் வெதும்பி போனேன். திண்டுக்கல் தேர்தல் முடிவை இன்றைக்கும் நீங்கள் எடுத்து பாருங்கள். அன்றைக்கு காமராஜர் தலைமையில் இருந்த ஸ்தாபன காங்கிரஸ் வேட்பாளராக NSV சித்தன் நிற்கிறார். இந்திரா காங்கிரஸ் என்கிற பெயரில் காங்கிரஸ் ஒரு வேட்பாளரை நிறுத்துகிறது. திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு வேட்பாளரை நிறுத்துகிறது. தேர்தல் முடிவு வந்த பொழுது காமராஜருடைய ஸ்தாபன காங்கிரசும் இந்திரா காங்கிரசும் கலைஞருடைய திராவிட முன்னேற்ற கழகமும் பெற்ற வாக்குகளை கூட்டினால் கூட எம்ஜிஆருடைய வேட்பாளர் பெற்ற வாக்குகளுக்கு பக்கம் வர முடியவில்லை. வார்த்தை தான் வாழ்க்கை. ஒரு மனிதனை வாழச் செய்வதும் அவன் வாயிலே இருந்து வரக்கூடிய வார்த்தை தான். ஒரு மனிதனை வீழ்த்துவதும் அவன் வாயிலே இருந்து வரக்கூடிய வார்த்தை தான். அதனாலே தான் பைபிளில் கர்த்தர் மிக அழகாக சொல்கிறார், வாய்க்குள்ளே செல்லக்கூடிய எதுவும் உன்னை தீட்டுப்படுத்தாது, வாயிலிருந்து வெளியே வரக்கூடியதுதான் உன்னை தீட்டுப்படுத்தும் என்கிறார். ஒவ்வொரு வார்த்தையையும் நாம் பார்த்து பயன்படுத்த வேண்டும். 50 ஆண்டு காலத்திற்கு மேல் நான் அரசியல் உலகத்தில் என் விமர்சனங்களை வைத்திருக்கிறேன். இந்திரா காந்தியின் நெருக்கடி கால கொடுமைகளை எதிர்த்து 4 சுவர்களுக்கு நடுவே நான் நாக்கியாகம் நடத்தி இருக்கிறேன். இதுவரையில் எந்த ஆட்சியும் எனக்கு எதிராக ஒரு வழக்கை வைத்ததே கிடையாது. ஒரு வழக்கையும் நான் சந்தித்தது கிடையாது. காரணம், உண்மை பேசுகிறேன், அதுதான்.
இதே பைபிளில் ஒரு வாசகம் இருக்கிறது. பேச வருகிற ஒவ்வொருவரும் அந்த பைபிள் வாசகத்தை படித்து நெஞ்சிலே நிறுத்தி அதற்கு பிறகு பேச வேண்டும். ஆதியில் வார்த்தை இருந்தது, வார்த்தை கடவுளோடு இருந்தது, வார்த்தையே கடவுளானது. இதுதான் பைபிள் வாசகம். ஆதியில் வார்த்தை இருந்தது, வார்த்தை கடவுளோடு இருந்தது, வார்த்தையே கடவுளானது. வார்த்தை எப்படி கடவுளா? கடவுளுக்கான இலக்கணம் என்ன? கடவுளால் ஆக்கவும் முடியும், அழிக்கவும் முடியும், இல்லையா? அப்படித்தான் நம் வாய் வழியாக வரக்கூடிய வார்த்தை நம்மை ஆக்கவும் செய்யும், அழிக்கவும் செய்யும். எனவே பார்த்து பேச வேண்டும். நாளைக்கு சமூக வலைத்தளங்களில் என்னென்ன இழிந்த சொற்கள் என் மீது பாயும் என்பதை நான் அறிவேன். அது குறித்து நான் கவலைப்படவில்லை. வான்மீகி ராமாயணத்தில் குகன் பேசுவதாக வான்மீகி அழகாக எழுதுவான். ஆகாயத்தை நோக்கி சேற்றை எடுத்து எவன் வீசினாலும் அது ஆகாயத்தை அசுத்தப்படுத்தாது, வீசுபவனுடைய கைகளில் தான் நாற்றத்தை கொடுக்கும் என்று. எனவே ஆகாயம் போல் பரிசுத்தமாய் நிர்மலமாய் நம்முடைய வாழ்வை நாம் சமைத்துக் கொண்டால் எவர் குறித்தும் எது குறித்தும் நாம் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. விமர்சனங்களாலே ஒவ்வொருவனையும் வீழ்த்திவிட முடியும் என்று நினைப்பவர்கள் மனநோயாளிகள், மனநோயாளிகள். இன்றைக்கு சமூக வலைத்தளங்களில் எழுதக்கூடியவர்களுடைய பல எழுத்துக்கள் கழிப்பறை எழுத்துக்களை விட மோசமாக இருக்கின்றன. இதை விட ஒரு மோசமான கருத்தியல் சர்வாதிகாரம் வேறு எதுவுமே இருக்க முடியாது. நான் முன்வைக்கக்கூடிய கருத்துக்கு மாற்றாக ஒரு கருத்தை எவன் வைத்தாலும் அவனை இழித்தும் பழித்தும் நாங்கள் எழுதுவோம் என்று சிந்திக்கக்கூடிய மனிதர்கள், மாற்று கருத்துக்கு இடமே இல்லை என்று கருதக்கூடிய மனிதர்களை விட மோசமான பாசிஸ்டுகள், மோசமான சர்வாதிகாரிகள் யாருமே கிடையாது. இன்றைக்கு தமிழ்நாட்டில் அப்படிப்பட்ட கருத்தியல் சர்வாதிகாரிகள் உருவெடுத்திருக்கிறார்கள். இந்த கருத்தியல் சர்வாதிகாரிகளுக்கு இடையே தான் நம்முடைய அரசியல் பயணம் நடந்தாக வேண்டும்.
முதலமைச்சருக்கு ஆங்கிலம் தெரியாது, பாக்ஸ்கான்காரங்களுக்கு தமிழ் தெரியாது. அந்த ரூம்ல உட்கார்ந்து என்ன பேசினான்னு உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. இதை வந்து நம்ம டிஆர்பி ராஜா அண்ணன் ரொம்ப கன்வீனியன்டா பாக்ஸ்கான் வந்தாங்க, ஒரு போட்டோவை போட்டு 15,000 கோடி 14,000 வேலை வாய்ப்பு அப்படி இப்படின்னு அடிச்சு விட்டார். பாக்ஸ்கான்காரன் அவன் பல பிரச்சனை அவனுக்கு இருக்கு. ஏன்னா ஆந்திரால இருந்து போன் பண்ணுவாங்க, மகாராஷ்டிரால இருந்து கூப்பிடுவாங்க, ஒரிசால இருந்து கூப்பிடுவாங்க. அதனால பாக்ஸ்கான்காரங்க அப்படியெல்லாம் பொய் சொல்லிட்டுலாம் போக முடியாதுங்க. அவங்க என்ன சொன்னாங்க, ஐயா நாங்க உங்க கூப்பிட்டதுக்காக வரல, ஒரு ஆண்டுகளுக்கு முன்பே முடிவு செஞ்சோம் இந்த இடத்துல எக்ஸ்பான்ஷன் பண்ணணும், அதுபடிதான் பண்ணணும். பாக்ஸ்கான் நிறுவனம் இன்று உண்மையை பேசிய பிறகு தமிழக அரசுக்கு பிரச்சனை. இதை தமிழக அரசுக்கு என்னுடைய அறிவுரை என்னன்னா, தமிழ்நாட்டில் இன்னைக்கு டீ கடை ஆரம்பிச்சா கூட திராவிட மாடல்னு போர்டு வைக்கிறீங்க. ஏன்னா இதெல்லாம் அநியாயமா? அங்க பாத்தீங்கன்னா ஆந்திர பிரதேசல அண்ணன் சந்திரபாபு நாயுடு $15 பில்லியன், $15 பில்லியன் விசாகப்பட்டினத்துல கூகுளை கொண்டு வந்து ஏஐ டேட்டா சென்டர் சத்தமே இல்லாம இறக்கிட்டார். 15 பில்லியன் எங்க? ஏன்னா ரெண்டு சோப் டப்பா தயாரிக்கிறது எங்க? அதனால அண்ணன் டிஆர்பி ராஜா அவர்கள் நல்லா முதலமைச்சர் ஏமாத்துறார். ரெண்டு பேர் வந்தா போதும், புடிச்சு கொண்டு வந்து கோட்டை மாட்டி போட்டோ எடுத்து போடுறா போஸ்டர் அப்படின்னு. இதெல்லாம் ரொம்ப நாளைக்கு இந்த உண்மை நிக்காது. இன்னைக்கு பக்கத்துல சத்தம் இல்லாத கர்நாடகா, மகாராஷ்டிரா, ஆந்திரா, தெலங்கானா பாடுங்க, சத்தம் இல்லாம ஆயிரம் ஆயிரம் கோடிகள் உள்ள வருது. அதனால் இவர்கள் தேவையில்லாம ஆடம்பரமாக விளம்பரப்படுத்தி திராவிட மாடல் திராவிட மாடல் இவங்களே சத்தம் போட்டு இன்னைக்கு மாட்டிக்கிட்டாங்க. அதான் உதாரணமா கொடுக்கிறேன். ஆந்திரா இன்னைக்கு எப்படி முன்னாடி போறாங்க, தமிழகம் முன்னாடி போக முடியும். அதனால் முதலமைச்சர் அண்ணன் டிஆர்பி ராஜா பேச்சை குறைத்து செயல் அதிகமா ஈடுபடணும். சபாநாயகரை பொறுத்தவரை அவருடைய செயல்பாடு கடந்த 4.5 ஆண்டுகள் பாத்தீங்கன்னா ஒரு திமுக தொண்டனை விட மிக சிறப்பாக இருக்கிறது. முழுசா 100 மார்க் கொடுத்துடலாம். திமுக தொண்டன் கூட கட்சி அந்த அளவுக்கு டிஃபெண்ட் பண்ணல. சபாநாயகர் முழுமையாக திமுகவை டிஃபெண்ட் பண்ணி 100க்கு 100 மார்க் வாங்கியிருக்காரு. முழு பாராட்டு அவருக்கு. ஆனா சபாநாயகர் வேலையை ஒரு நாளும் செய்யல. அவர் சபாநாயகர் இருக்கையில் அமர்ந்து கொண்டு அவர் இத்தனை காலமாக செய்வதெல்லாம் திமுக தொண்டை வேலை தான். இது மட்டும் இல்ல, இன்னைக்கு நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய 4 எம்எல்ஏக்கள், நம்முடைய மாநில தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள், நம்முடைய கோயம்புத்தூர் தெற்கு தொகுதி எம்எல்ஏ அக்கா வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள், மொடக்குறிச்சி சரஸ்வதி அம்மா, நம்முடைய காந்தி ஐயாவை பல இடத்துல சபாநாயகர் அவமானப்படுத்தியிருக்கார். மைக் ஆஃப் பண்றது, அவங்க பேசும்போது ஏளனமா பார்க்கிறது, இது கடந்த 4.5 ஆண்டுகள்ல தொடர்ச்சியா செய்யறாங்க. இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் அந்த கருப்பு பேட்ச் அணிந்திருக்கும் பொழுது அதையும் மிக கேவலமாக சித்தரிச்சிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு தான் மனிதாபிமானம் இருக்கு. நேத்து ஒருத்தர் சொல்றாரு, நாங்க இதையெல்லாம் தாண்டுவோம், இதெல்லாம் டிராமா தான், இதெல்லாம் தாண்டி மக்கள் ஓட்டு போடுவாங்க. எப்படி ஓட்டு போடுவாங்கன்னா, தினமும் இது போன்று நீங்க அசிங்கமா பேசுறீங்க, மோசமா பேசுறீங்கன்னா மக்கள் எப்படி உங்க பக்கம் வருவாங்க? ஆனா இவங்க இன்னைக்கு பெண்களின் மீது கை வைக்கிறவன், ரோட்ல வந்து தாலி செயினை பறிக்கிறவன், அவனை அரெஸ்ட் பண்றதுக்கெல்லாம் டைம் இல்ல. இந்த 2 மணிக்கு அந்த யூடியூப் நடத்துற வீட்டுக்கு போறாங்களா, இதுக்கு தான் டைம் இருக்கு. அதனால இன்னைக்கு ரவுடிகள்லாம் ஜாலியா சுத்திட்டு இருக்கான். எங்கேயா சுத்திட்டு இருக்கேன்னா 10 மணிக்கு அண்ணே அவங்க எல்லாம் யூடியூப்காரன் அரெஸ்ட் பண்ண போயிருக்காங்க, அதான் கத்தியோட சுத்திட்டு இருக்காங்க. அது போன்ற தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கு நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது, வன்மையா கண்டிக்கத்தக்கது. அப்படி யூடியூப்காரன் அரெஸ்ட் பண்ணால் 24 மணி நேரத்துல பெயில் கொடுக்கத்தான் போறாங்க. எல்லாரும் கருத்துரிமை இருக்கு, பேச்சுரிமை இருக்கு. இதை முதலமைச்சர் நேரடியாக தலையிடணும். யாரோ காவல்துறை பண்றாங்களா, ஏடிஜிபி பண்றாங்களா, டிஜி பண்றாங்களான்னு தெரியல. இதை முதலமைச்சர் தலையிட்டு சரி செய்ய வேண்டும் என்பது எங்களுடைய வேண்டுகோள்.
கரூர்ல செப்டம்பர் 27ஆம் தேதி டிவிகேல இன்னொரு கட்சியா இருக்கு. அந்த கட்சியினுடைய தலைவராக இருந்தாலும் இதைத்தான் நான் பேசியிருப்பேன். அவங்க திமுகவினுடைய கூட்டணி கட்சியாக இருந்தாலும் இதைத்தான் நான் பேசியிருப்பேன். அந்த தலைவரை அக்யூஸ்ட் ஒன்னா நீங்க சேர்த்த முடியாது. காரணம், நியாயம்னா நியாயம், நேர்மைனா நேர்மை. அதை மாத்தி எல்லாம் பேச விரும்பலீங்கன்னா. அதனால் விஜய் அவர்களுக்கோ யாருக்குமோ ஆதரவு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நாணயமா நேர்மையா ஒரு விஷயத்தை பார்த்து நாங்க கருத்து சொல்றோம். அதை எப்படி வேணாலும் திமுக மாத்தி பேசலாம், திருப்பி பேசலாம். இது திமுகவுடைய கூட்டணி கட்சியில இந்த துயர நிகழ்வு நடந்திருந்தாலும் கூட இதைத்தான் நாங்கள் சொல்லி இருப்போம். அவங்க மேல குற்றச்சாட்டு வைக்காதீங்க, முதல்ல அரசு என்ன பண்ணின்னு சொல்லுங்க ஐயா. ஆனா இதுல கன்வீனியன்டா பொலிட்டிக்கல் கேம் செப்டம்பர் 27 இருந்து திராவிட முன்னேற்ற கழகம் ஆடுவதைத்தான் தோலுரிச்சு மக்கள் மன்றத்தில் நாங்கள் காட்டிக் கொண்டிருக்கிறோம். டிவிக்கு அவர்களுடைய அனுமதி கடிதம் 3 மணியிலிருந்து 10 மணி வரையும் கொடுக்குறாங்க. காவல்துறை அதை வாங்கி அதை கையெழுத்து போட்டு ஏத்துக்கிறாங்க. நீங்களே சொல்லுங்க, பத்திரிகை நண்பர், நீங்க பல இடத்துக்கு போறீங்க, டிவி எல்லாம் கவர் பண்றீங்க. 7 மணி நேரம் ஒரு நிகழ்வு நடத்த முடியுமான்னு சொல்லுங்க. 3 மணியிலிருந்து 10 மணி வரை அப்படின்னு டிவிகே அவனுடைய அனுமதி கடிதத்துல நீங்கள் அனுமதி கொடுத்து கையெழுத்து போட்டிருக்கும் பொழுது விஜய் 3 மணிக்கு வரலாம், 4 மணிக்கு வரலாம், 9 மணிக்கு வரலாம், 10 மணிக்கு வரலாம். அதனால் இதையெல்லாம் நான் ஒரு முதலமைச்சர் சொல்றாங்கன்னு ஏற்றுக்கொள்வதற்கு தயாரா இல்லை. நீங்க அனுமதி கொடுக்கும் பொழுது 3லிருந்து 5, 7லிருந்து 9, 5லிருந்து 7 2 மணி நேரம் ஏன் கொடுக்கல? இன்னைக்கு வந்து ஏன் இப்படி சொல்றீங்க? இது காவல்துறை எஸ்பி மேல தவறு இருந்தா இன்னைக்கு முதலமைச்சர் எஸ்பி மீது நடவடிக்கை எடுத்திருந்தா நான் அதை பேசவே மாட்டேங்க. இன்னைக்கு கரூர் எஸ்பியின் மீதோ கலெக்டரின் மீதோ முதலமைச்சர் நடவடிக்கை எடுத்திருந்தால் நான் முதலமைச்சரை சொல்லியிருப்பேன், ஐயா நீங்க நடவடிக்கை எடுத்திருக்கீங்க, சந்தோஷம், நீங்க நடவடிக்கை எடுத்திருக்கிறீங்க, தப்பு செஞ்ச அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுத்திருக்கிறீங்க, இது ஒரு நல்ல முன்னுதாரணம். அதே போல வேறு யாரு தவறு செய்தோ எடுத்து இந்த மாதிரி நான் பேசியிருக்கவே மாட்டேன். யாரு மேலையும் நடவடிக்கை எடுக்கல, தாசில்தார் மேல எடுக்கல, லோக்கல் சப் இன்ஸ்பெக்டர் மேல எடுக்கல, யாரு மேலையும் எடுக்காம இவங்க மட்டும்தான் தப்பு பண்ணாங்கன்னா எப்படிங்கன்னா ஏத்துக்க முடியும்? இதே முதலமைச்சர் நடவடிக்கை எடுத்திருந்தால் நிச்சயமாக நான் வேற மாதிரி தான் பேசியிருப்பேன். ஆனா நீங்க நடவடிக்கை எடுத்தீங்க, அரசு சந்தோஷம், மத்தவதை பாருங்க. எதையுமே எடுக்காம முதல் நாள்ல இருந்து இவங்க தான் தப்பு பண்ணாங்க, இவங்க தான் தப்பு பண்ணாங்கன்னா எப்படி நான் ஏத்துக்க முடியும்?